nehemiah பதினோராம் அதிகாரம் முழுவதும் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் இந்த எருசலேமிலே குடியேற்றப்பட்ட ஜனங்களுடைய விவரத்தை இங்கே நாம் பார்க்கின்றோம். இந்த nehemiah பதினொன்று எட்டு சொல்கிறது, எருசலேமிலே குடியிருக்கிற பேரேசின் புத்திரர் எல்லாரும் நானூற்று அறுபத்தி எட்டு பராக்கிரமசாலிகள். இந்த பேரேஸ் யூத வம்சத்தை சேர்ந்தவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வம்சத்திலே வந்தார். எனவே அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நானூற்று அறுபத்தெட்டு பராக்கிரமசாலிகள். எனவே பராக்கிரமசாலிகள் என்று சொல்லும் பொழுது கர்த்தருக்குள் தேவனுடைய வல்லமையை பெற்றவர்களாக இந்த மனிதர்கள் இருந்தபடினாலே அங்கே அவர்கள் குடியேற்றப்படுகின்றார்கள். பென்யமீன் புத்திரரில் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பேர் அங்கே குடியேற்றப்படுகிறார்கள். இவர்கள் விசாரிப்புக்காரர்கள். எனவே அந்த அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத்தை, அந்த நகரத்தினுடைய நிர்வாகத்தை விசாரிக்கும்படியாக இவர்கள் அங்கே குடியேற்றப்பட்டார்கள். ஆலயத்திலே பணிவிடை செய்யும்படியாக ஆசாரியர்களில் nehemiah பதினொன்று பன்னிரெண்டின் படி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேர், பதிமூன்றாம் வசனத்தின்படி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர், பதினான்காம் வசனத்தின்படி நூற்றி இருபத்தி எட்டு பேர். இவர்கள் வந்து ஆசாரிய பணிவிடையை, ஆசிரிய ஊழியத்தை செய்வதற்காக அங்கே எருசலேமிலே குடியேற்றப்படுகின்றார்கள். தொடர்ந்து லேவியர்கள், இவர்கள் ஆலயத்தின் வெளி வேலையை விசாரிக்கிறவர்கள் என்று சொல்லி nehemiah பதினொன்று பதினாறு சொல்லுகிறது. nehemiah பதினொன்று பதினெட்டின் படி இந்த லேவியர்கள் இருநூற்றி எண்பத்தி நாலு பேராக இருந்தார்கள். nehemiah பதினொன்று பத்தொன்பதின் படி வாசல் காக்கின்றவர்கள் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேராக இருந்தார்கள். அவரவர் தங்கள் சுதந்திரத்தில் இருந்தார்கள் என்று nehemiah பதினொன்று இருபது சொல்லுகிறது. அவர்கள் வெவ்வேறு இடங்கள், எந்தெந்த இடங்களிலே குடியேறினார்கள் என்பதை nehemiah பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நமக்கு சொல்கிறது. எஸ்றா ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்கிறது, பின்னும் ஆசாரியரும் லேவியரும் பாடகரும் வாசல் காவலாளரும் நிதனீமியரும் தேவனுடைய ஆலயத்தின் பணிவிடைக்காருமான ஒருவன் மேலும் பகுதியாகிலும் தீர்வையாகிலும் ஆயமாகிலும் சுமத்தலாகாதென்று அவர்களை குறித்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம் என்று ராஜாதி ராஜா அவர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கின்றார். எனவே அதன்படி அவர்களுக்கு எந்தவித வரியும் விதிக்காதபடி nehemiah பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுது, பாடகராகி அவர்களுக்கு அன்றாடக படியும் ராஜாவால் கட்டளையிடப்பட்டிருந்தது. எனவே இந்த காரியங்கள் எல்லாவற்றிற்கும் ராஜாவின் சமூகத்திலே நிற்கிற ஒரு அம்பாசடராக, ஒரு ஒரு மெசஞ்சராக அங்கே nehemiah பதினொன்று இருபத்தி நான்கின் படி யூதாவின் குமாரனாகிய சாராக்கின் புத்திரரில் மெசோபேலின் குமாரன் பெத்தகியா ஜனத்தின் காரியங்களுக்கெல்லாம் ராஜாவின் சமூகத்தில் நின்றான். எனவே nehemiah இங்கே என்னெல்லாம் நடக்கிறதோ அவை எல்லாவற்றையும் தெள்ள தெளிவாக ராஜாவுக்கு தெரிவிக்கப்படுத்தத்தக்கதான ஒருவரையும் அவன் நியமித்திருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.